Guys, veeradheerasooran படத்துக்காக நம்ம chiyaanvikram அவர்கள் ஒரு செம்மையான ஒரு தியாகம் பண்ணியிருக்காரு. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா தங்கலான் படத்துக்கு அப்புறமா மிகப்பெரிய விலை எதிர்பார்ப்பில் வெளியாயிருக்க படம் தான் veeradheerasooran. இந்த படம் வந்து இன்னைக்கு வேர்ல்டு வைடாக கிராண்ட் ரிலீஸ் ஆச்சு. பட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே டிக்கெட் புக் பண்ணிட்டு FDFS ஷோக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கோர்ட்லேருந்து ஒரு ஸ்டே ஆர்டர் வந்ததுனால படத்தோட மார்னிங் ஷோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணிட்டாங்க கோர்ட் சைட்லேருந்து. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஃபோர் you கம்பெனிக்கும் veeradheerasooran படத்தோட ப்ரொடக்ஷன் ஹவுஸுக்கும் ஒரு சின்ன பேமெண்ட் இஷ்யூ. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 7 கோடி ரூபாய் வந்து பிஃபோர் you company வந்து veeradheerasooran படத்தோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்கு தரணுமாமா. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த படத்தோட television rights and OTT rights வந்து பிஃபோர் you company தான் வாங்கியிருக்காங்க. ஸோ கடைசி நேரத்தில் வந்து அவங்க பேமெண்ட் இழுத்து அடிச்சதுனால கோர்ட்டில் ஸ்டே ஆர்டர் பண்ணி மார்னிங் ஷோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கேன்சல் பண்ணி FDFS ticket booking பண்ணியிருந்த எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ரீஃபண்ட் பண்ணிட்டாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம chiyaanvikram அவர்கள் ஒரு மிகப்பெரிய விஷயம் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு கொடுக்க வேண்டிய 7 கோடி ரூபாயை படத்தோட ஸ்கிரீனிங் அப்புறமாவோ இல்லை வந்து படத்தோட ரெவன்யூ ஷேர்ல கொடுத்துருங்க, அதனால படத்தை வந்து இப்போ ஸ்கிரீனிங் பண்ண அலோவ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு வந்து பர்மிஷன் வச்சதுனால பிஃபோர் you கம்பெனிட்டு இருந்து படத்தோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டே ஆர்டரை வந்து வாபஸ் வாங்கிட்டாங்க. அதனால இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆயிடுச்சு. ஸோ இன்னைக்கு ஈவினிங்லேருந்து பார்த்தீங்கன்னா veeradheerasooran படம் ஃபுல்லாக தேட்டர்ஸில் ஃபுல்லாக ஸ்க்ரீனிங் பண்ணி பயங்கரமாக வந்து ரன் ஆக போகுது. இதுதான் ஒரு உண்மையான விஷயம். ஸோ படத்தை எதிர்பார்த்துங்க எல்லாருமே இன்னைக்கு ஈவினிங் என்ஜாய் பண்ண போறாங்க, அதில் எந்த மாற்றமே கிடையாது. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் அவர்கள் இப்படி ஒரு தியாகம் பண்ணியிருக்காரு இந்த படத்துக்காக. இதை பற்றி ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. மேலும் சினிமா பற்றி இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you very much friends.